தன் மீதான ஊழல் குறித்து சிபிஐ விசாரிக்க உச்சநீதிமன்றத்தில் தடை பெற்ற எடப்பாடி இப்போது சிபிஐ விசாரணை கேட்கலாமா என்று பேரவையில் முதல்வர் மு க ஸ்டாலின் கேள்வி கேட்டிருக்கிறார். இது குறித்து நமது கடையர் செய்தி பிரிவில் என்ன என்பதை பற்றி நாம் பார்க்கலாம். தன் மீதான ஊழல் குறித்து விசாரிக்க சிபிஐ விசாரணைக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட போதும் உச்சநீதிமன்றம் சென்று தடை பெற்றவர்தான் இப்போதைய எதிர்க்கட்சித் தலைவர் அவர். இப்போது சிபிஐ விசாரணை கேட்கலாமா என்று தமிழ்நாடு சட்டப்பேரவையின் முதல்வர் மு க ஸ்டாலின் கேள்வி எழுப்பியிருக்கிறார். தமிழக சட்டப்பேரவையில் நேற்று கேள்வி நேரம் தொடங்குவதற்கு முன்பே அமளியில் ஈடுபட்ட அதிமுகவினரை வெளியேற்றுமாறு சபாநாயகர் அவர்கள் அறிவித்தார். அவை காவலர்கள் அதிமுக உறுப்பினர்களை வெளியேற்றிய பிறகு முதல்வர் மு க ஸ்டாலின் பேரவையில் பேசியதாவது: கள்ளக்குறிச்சி சம்பவம் தொடர்பாக இதே அவையில் கடந்த 20ஆம் தேதி ஒரு மணி நேரத்துக்கு மேலாக அனைத்து கட்சி உறுப்பினர்களும் விரிவாக பேசியிருக்கிறார்கள். அதற்கு நானும் சரியான விளக்கத்தை அளித்திருக்கிறேன். அன்றைய தினம் அவையில் இருந்த முக்கிய எதிர்க்கட்சியான அதிமுக தனது கருத்தை பதிவு செய்திருக்க வேண்டும். மாறாக தேவையற்ற பிரச்சனையை அவை கூடியதும் கிளப்பினார்கள். அவையினுடைய விதிமுறைப்படி கேள்வி நேரம் முடிந்ததற்கு பிறகுதான் மற்ற அலுவலர்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படித்தான் விதி இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் விதிமுறையை மீறி உடனடியாக அந்த பிரச்சனையை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இங்கே ஒரு பெரிய ரகளை செய்திருக்கிறார்கள். அதாவது பதில் நேரம் முடிந்ததும் கள்ளக்குறிச்சி பிரச்சனையை பற்றித்தான் விவாதிக்கப் போகிறோம் என்று பேரவைத் தலைவரும் தெளிவாக குறிப்பிட்டு சொல்லியும் அதையும் மீறி அவர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு அப்படி நடந்து கொண்டார்கள். அதற்கு பிறகு சபாநாயகரும் வேறு வழி இல்லாமல் அவர்களை அவையிலிருந்து வெளியேற்றினார்கள். அதற்கு பிறகுதான் நான் அவைக்கு வந்தேன். வந்த பிறகு இதை கேள்விப்பட்டவுடன் மானிய கோரிக்கைகள் மீதான விவாதம் நடைபெற்ற போது எதிர்க்கட்சி, அதுவும் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக அவையில் இருக்க வேண்டும், எனவே மறுபரிசீலனை செய்து இதை சரி செய்ய வேண்டும் என்று உங்களிடத்தில் வேண்டுகோள் வைத்தேன். சபாநாயகரும் அதை ஏற்றுக்கொண்டு அவை நடவடிக்கையில் கலந்து கொள்ள அனுமதி தந்தார்கள். ஆனால் அதற்கு பிறகும் அதை ஏற்றுக்கொள்ளாமல் மீண்டும் மீண்டும் இந்த அவைக்கு வந்து ஒரு கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு அதிமுகவினர் இப்படிப்பட்ட காரியத்தை செய்கிறார்கள். வேறு ஒன்றுமல்ல, நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 அது அவர்களுடைய மனதை உறுத்துகிறது, கண்ணை உறுத்துகிறது. அதை மக்களிடமிருந்து எப்படி மாற்றுவது என்பதற்காக இந்த காரியத்தை திட்டமிட்டு தொடர்ந்து செய்கிறார்கள். கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தபோது அதற்கு என்னென்ன பரிகாரம் செய்யப் போகிறோமோ என்பதை பற்றியெல்லாம் பல்வேறு விளக்கங்களை தெளிவாக சொல்லியிருக்கிறேன். கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கான உண்மையான காரணத்தை அறிய நீதிபதி கோகுல்தாஸ் ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது. சிபிசிஐடி வசம் இந்த வழக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. உள்துறை செயலாளரையும் டிஜிபியையும் ஆய்வு செய்து உடனடியாக அறிக்கை தர சொல்லியிருக்கிறேன். குற்றவாளிகள் 20க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பலர் தேடப்பட்டு வருகிறார்கள். கள்ளச்சாராயம் விஷசாராயம் ஒழிப்பு நடவடிக்கைகள் தொடர்கிறது. இறந்தோர் குடும்பத்திற்கு 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. பெற்றோரை இழந்த பிள்ளைகளின் கல்வி வாழ்க்கை பொறுப்பு அரசு ஏற்றுக்கொண்டிருக்கிறது. மாவட்ட கலெக்டர் மாற்றப்பட்டுள்ளார். மாவட்ட எஸ்பி உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகள் பணியிட நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். மதுவிலக்கு கவனித்து வந்த ஏடிஜிபி கட்டாய காத்திருப்பில் வைக்கப்பட்டிருக்கிறார். இப்படிப்பட்ட நடவடிக்கைகளை 24 மணி நேரத்தில் இந்த அரசு எடுத்திருக்கிறது. இதற்கிடையில் நேற்று முன்தினம் 24ஆம் தேதி அதாவது கூட ஆர்ப்பாட்டம் செய்தார்கள். ஆர்ப்பாட்டம் செய்வது எந்த விதத்தில் நியாயம்தான்?
ஆர்ப்பாட்டம் செய்வது என்பது நியாயம்தான். ஜனநாயகத்தில் எல்லோருக்கும் அந்த உரிமை இருக்கிறது. ஜனநாயகத்தில் இருக்கக்கூடிய உரிமை அது யார் வேண்டுமானாலும் ஆர்ப்பாட்டம் செய்யலாம். அது நியாயமான முறையில் ஆர்ப்பாட்டமாக இருந்தால் அரசு அதற்கு அனுமதி அளிக்கும். ஆனால் அந்த ஆர்ப்பாட்டத்தில் கூட திரும்பி திரும்ப சிபிஐ விசாரணை வேண்டும் என்று பேசுகிறார்கள். இதே எதிர்க்கட்சித் தலைவர் அப்போது முதலமைச்சராக இருந்தபோது அவர் மீது சிபிஐ விசாரணை கொண்டு வரப்பட்டதை அவர் மறந்திருக்க மாட்டார். திமுக அமைப்பு செயலாளர் எஸ்.ஆர். பாரதி எதிர்க்கட்சித் தலைவர் மீது குற்றச்சாட்டை சொல்லி அதிலே முறைகேடு நடந்திருக்கிறது, அதற்கு சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என்று நீதிமன்றத்துக்கு சென்றபோது அதை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவு செய்தது. சிபிஐ அமைப்பு மீதும் நம்பிக்கை இருந்தால் அதை ஏற்றுக்கொண்டு அந்த சவாலை ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும். ஆனால் சிபிஐ மீது நம்பிக்கை இல்லாத காரணத்தினால்தான் அதற்கு தடை உத்தரவு வாங்கிய வீராதி வீரர் தான் எடப்பாடி பழனிசாமி இந்த விஷயத்தில் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று முழங்கிக் கொண்டிருக்கிறார். எனவே இது குறித்து பேரவைத் தலைவர் தான் முடிவெடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் என்று மு.க. ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கிறார். மேலும் சாதி மறுப்பு திருமணம் குறித்து திருநெல்வேலி மாவட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அலுவலகத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. தொடர்பாக நாகை மாலி, அதாவது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வானதி சீனிவாசன், பாஜக தி வேல்முருகன், தமிழ்நாடு வாழ்வுரிமை கட்சி MH Jawaharlal, மனிதநேய மக்கள் கட்சி சதன் திருமலைக்குமார், மக்கள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் சிந்தனை செல்வன், விடுதலை சிறுத்தைகள் ராமச்சந்திரன், இந்திய கம்யூனிஸ்ட் ராஜேஷ்குமார் போன்ற காங்கிரஸ் ஆகியோரெல்லாம் சட்டமன்ற பேரவையில் சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தபோது தங்கள் கருத்துக்களை எடுத்துரைத்தார்கள். இதற்கு பதிலளித்த முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திருநெல்வேலி மாவட்டம் ரெட்டியார்பட்டியில் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அலுவலகத்தில் இருந்த சமூகத்தை இருவேறு சமூகத்தை சார்ந்த மணமக்களுக்கு சாதி மறுப்பு திருமணம் செய்விக்கப்பட்டது. அது தொடர்பாக புகைப்படம் முகநூல் பக்கத்தில் பதிவிட்டதாக தெரிகிறது. இதனையடுத்து மணப்பெண்ணின் குடும்பத்தினர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்திற்கு சென்று தகராறில் ஈடுபட்டு அங்கிருந்து பொருட்களை சேதப்படுத்தியிருக்கிறார்கள். இது தொடர்பாக 14 பேர் கைது செய்யப்பட்டு அவர்கள் 7 பெண்கள் பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். 7 ஆண்கள் நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இவ்வழக்கில் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் பிரிவுகளும் சேர்க்கப்பட்டு தொடர்ந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. உறுப்பினர்கள் குறிப்பிட்டபடி இதற்கென ஒரு சிறப்பு சட்டத்தை கொண்டு வந்து வருவதை விட தற்போது இதுபோன்ற குற்றவாளிகளுக்கு நடைமுறையிலும் சட்டப்பிரிவுகள், குறிப்பாக வன்கொடுமை தடுப்பு சட்டம், இந்திய தண்டனை சட்டம், இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம் ஆகியவற்றின் அடிப்படையில் தீவிரமான வேகமான நடவடிக்கை எடுத்து குற்றவாளிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவதுதான் சரியான செயல் என்று இந்த அரசு கருதுகிறது. இதுபோன்ற குற்றங்களில் வழக்குகள் முறையாக நடத்தி குற்றவாளிகள் சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை பெறுவது என்பதுதான் புதிய சட்டங்களை இயற்றுவதை விட சரியானதாக இருக்கும் இந்த அரசு கருதுகிறது. சாதி மறுப்பு திருமணம் தொடர்பான அனைத்து வகை குற்றங்களிலும் வழக்குகளை விரைந்து நடத்திட அரசு தரப்பில் பிரத்யேகமாக சிறப்பு குற்றவியல் வழக்கறிஞர்கள் நியமிக்கப்படுவார்கள். அதேபோல் தற்போது இதேபோன்ற குற்றங்களில் எல்லாம் குற்றவியல் நடைமுறை சட்டத்தின்படி காவல் ஆய்வாளர் விசாரணை நடத்தி விசாரணை அலுவலராக நியமிக்கப்படுகிறார்கள். ஆனால் இவ்வழக்குகள் விசாரணையின் தன்மையை மேலும் தீவிரப்படுத்தும் வகையில் வேகப்படுத்தும் நோக்கில் விசாரணை அலுவலராக காவல் துணை கண்காணிப்பாளர் நியமிப்பது குறித்து சட்ட ஆலோசனை பெற்று உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். இக்குற்றங்களை குறைக்கும் வகையில் மாவட்ட அளவிலான குழுக்கள் அவை அமைக்கப்பட்டதன் பின்னணி மற்றும் அவற்றின் செயல்பாடுகள் எவ்வாறு இருந்தன என்பது பற்றியெல்லாம் மீண்டும் ஆய்வு செய்து அது குறித்து தேவையான முடிவுகள் எடுக்கப்படும் என்று முதல்வர் ஸ்டாலின் திருநெல்வேலி மாவட்டம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அலுவலகம் தாக்குதல் குறித்து சட்டப்பேரவையில் பேசினார் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது.
தன் மீது.